பழசு பழசு தானே அப்படி சொல்லிட்டு நான் மயிலை சிவாவை பார்க்குறேன். அவர் எப்படி ஒரு போஸ்ட் கொடுக்குறாரு பார்த்தீங்களா, விவேகானந்தரை பார்த்த மாதிரி. நான் கூட சிவாவை கேட்டேன், என்ன சிவா எப்போ பார்த்தாலும் கையை கட்டிக்கிட்டே இருக்கீங்க, பழகி போச்சுனேன்ட்டார். பழகி போச்சு. இவர் லேசுப்பட்டவர் இல்லைங்க. மதுரையிலே 4ஆம் தமிழ்ச்சங்கம் என்று சொல்லக்கூடிய அந்த சங்கத்திலே பணியாற்றிய மரபு கவியிலே தடம் பதித்த பேராசிரியர் உலகநாதரின் வழியிலே வந்த பெருமகன். நம்முடைய பேரவை செயலர், தமிழ்ச்சங்கத்துடைய முன்னாள் தலைவர். புதிய பாடலை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னா எல்லாம் பழைய பாடல் நான் எடுத்து முந்தி முந்தி வருவார். ஆனா புதிய பாடலை எடுத்துக்கொண்டு பேசுவதற்கு ஒரு நல்ல ஒரு நெஞ்சு நேர்மை திற வேணும், நெஞ்சு அழுத்த வேணும். அந்த ரெண்டும் படைத்த பெருமகனார் நம்முடைய மயிலை சிவா. அவர் புது பாடல் தான், நியூ வேவ் தானே சார். அலைகள் ஓய்வதில்லை. என்ன இருந்தாலும் எந்த காலத்துல பழசையும் சொல்லிக்கிட்டே இருந்தா இப்ப நீங்க வகுப்புல போய் பழசு சொல்ல முடியாதுங்க. கற்றது கைமண் அளவு, கல்லாத உலகளவுன்னா இதே 40 வருஷமா சொல்லிட்டு இருக்கேன். கொஞ்சம் புதுசா வித்தியாசமா சொல்லுங்க சார். கற்றது கால்குலேட்டர் அளவு, கல்லாதது கம்ப்யூட்டர் அளவுன்னு சொன்னேன். நல்லா இருக்கேங்களா? மாமியார் உடைச்சா மண்குடம், மருமக உடைச்சா பொன்குடம்னு சொன்னா என்னுடைய மாணவி அதை திருத்தி சொல்றா, ஐயா இப்படி சொல்லலாமா? எப்படின்னா, மாமியார் உடைச்சா ஆடியோ, மருமக உடைச்சா வீடியோ. ரொம்ப அருமையா வித்தியாசமா சிந்திக்கிறான்ல. அப்ப அந்த சிந்தனைக்கு ஏற்ப சொல்ல வேண்டியிருக்குல்ல. அப்ப புதுப்பாட்டை சொன்னா தானே சொல்ல முடியுது. இன்னமும் பழச சொல்லிட்டு இருந்தா எப்படிங்க? புதுசா சொல்ல வேணாமா? சொல்லலையா எங்க கவிஞர்கள் பாடலையா? விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவு, அதுல வைரமுத்து பாடலையா? அப்ப அருமையா சொல்றாரு சிவா. அவர் என்ன சொல்றாரு? இல்ல இல்ல, அந்த புதுப்பாடல் தான் அந்த வாழ்வினுடைய மென்மையை மேன்மையை விளக்குவதிலே விஞ்சி நிற்பது என்று சொல்வதற்கு நாங்க வகுத்து விட்டோம் சார். கற்பனை இருக்கணும், கருத்து இருக்கணும், உணர்ச்சி இருக்கணும், ஓசை. இந்த நாளால் விஞ்சி நிற்பது எது பார்த்தா போதும். ஏன்னா இதை யாரு வகுத்திருக்கா தெரியுமா? பேராசிரியர் மு. வரதராஜனார் சொல்றாரு, திரைப்பாடல் ஒரு இலக்கியம் என்று சொன்னால் அந்த இலக்கியம் என்னென்ன தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும்? கற்பனையா அருமையா இருக்கும். நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தன்றல், இது கற்பனை. அப்ப உணர்ச்சி என்று சொன்னா நகையிலே தொடங்கி உவகை வரைக்கும். பூங்காற்று திரும்புமா, ஏ பாட்ட விரும்புமா, பாராட்ட மடியில் வச்சு தாலாட்ட எனக்கு ஒரு தாய்மடி கிடைக்குமா? உணர்ச்சி. ஓசை என்று சொன்னால் அவ சொல்ற உடனே போய் சேரணுமா இல்லையா? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாட்டு சொன்னா உடனே போய் சேருதா இல்லையா?
வைரமுத்து பாட்டு சொன்னா உடனே கேள்வி, எரிமலை எப்படி பொறுக்கும், இந்த நெருப்புக்கு இன்னுமா உறக்கம்? ஓசை. கருத்து என்று சொன்னால் இன்றைக்கு இலக்கியத்தை இயம்புவது ஏன் இலக்கியம் என்பது போல நல்ல கருத்து எத்தனை பாடல்கள் இருக்கு. பழைய பாட்டிலையும் புதிய பாட்டிலையும் கருத்து எப்படி இருக்கு. அப்ப இந்த நான்கு கோணங்களில் அணுகலாம் என்று ஒரு மேலோட்டமான ஒரு கருத்தை சொல்லி அந்த அணியில அடுத்து பேசுவதற்கு நெல்லிக்கனி. இவங்க ஒரு பெரிய பாரம்பரியத்தில் வந்தவங்க. நூற்றாண்டு கண்ட நாயகர் டாக்டர் வாசுப்பா மகளுடைய பேச்சு தென்றல். அவங்க அம்மா பேர் தென்றல். இப்படியெல்லாம் நாம குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறீங்க, நல்லா நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். குழந்தைகளுக்கு பேர் வைக்கிற போது நல்ல தமிழ் பெயர்களாக வைக்க வேண்டும் என்பதற்காக தென்றல், பொற்கொடி, மாதரி இப்படியெல்லாம் வைத்திருக்கிறார்கள். நல்ல பிலடெல்பியாவிலே ஐடி துறையிலே பணியாற்றுகிற ரியல் எஸ்டேட்டு புரிகிற அந்த குடும்பத்தை சார்ந்த நெல்லிக்கனி. இங்கே இந்த அணியிலே பேசுவதற்கு பிரகசீதா குப்தா அவர்கள். இப்பதான் அவங்களுடைய அந்த தமிழர் தமிழச்சி அந்த நிகழ்ச்சி அவர்கள் எவ்வளவு சிறப்பாக நடத்தினார்கள் என்று பார்த்தோம். நியூயார்க்கிலே பல கல்வி நிறுவனங்களை நடத்தி கொண்டிருக்கிற பெருமாட்டி அவர்கள் இன்னமும் ஒரு சிறப்பு என்னென்று கேட்டால், கல்யாண மாலைக்கு பிறகு பல அருமையான பேச்சாளர்கள் அமெரிக்காவிலே இருந்து கிளம்பி இருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு நெல்லிக்கனி வான்மதி நம்முடைய குப்தா போன்ற பெருமாள். எனவே அவர்களுக்கு அந்த புதிய அணி புதிய பாடலே என்ற அணிக்கு அவர்கள் பழி சேர்க்கிறார்கள். மூன்றாவதாக இந்த அணியிலே பழைய பாடல் என்பதிலே வான்மதி, சேலம் ஆத்தூரிலே இருந்து இங்கே வந்திருக்கிற ஒரு பெரும்பாட்டி, நியூயார்க் நகரிலே வாழ்கின்ற ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். இவர்களும் சன் தொலைக்காட்சியிலே கல்யாண மாலையிலே பேசியிருக்கிறார்கள். கலந்துரையாடலை பார்த்தேன், நல்லா பாடக்கூடிய திறம் இருக்கு என்று தெரிகிறது. நல்ல சிரித்த முகத்தோடு இருக்கிற நேற்று நாடகத்தில் ஒரு கேரக்டர் பார்த்தோம் பாருங்க, எங்க யார் சொல்ல முடியும்? தங்கம் டாக்டர். ஒரு அருமையான ஒரு குறிப்பை அவர் சொன்னது போல வான்மதி அவர்கள் அந்த அணிக்கு வலிச்சிருக்கிறார்கள். முருகன் கண்ணன் அவர்கள், இங்கே முருகன் கண்ணனை பற்றி பிட்ஸ்பர்கிலே பணியாற்றுகிற தமிழ்நாடு அறக்கட்டளையின் நிர்வாக இயக்குநர்களிலே ஒருவர். அவரும் எப்போதும் சிரித்த முகத்தோடு இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறேன். நல்ல குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம் என்பதற்கு ஏற்ப அவர்கள் இங்கே வந்து புதிய பாடல் என்ற கட்சிக்கு வலுச்சேர்க்கிறார்கள். அங்கே நிறைவு பேச்சாளராக பழைய பாடலுக்கு டாக்டர் VS Balanendran அவர்கள். அவரு பார்த்தாலே அவர் ஒரு வித்தியாசமான ஒரு பேச்சாளர் தெரியுது. சில பேர் பேசுறா தான் தெரியும் இவங்க எப்படி பேசுவாங்கன்னு. ஆனா இவர் பார்க்கிறப்போ, இவர் குறிப்பெடுத்திருக்கிற அந்த பாங்கை பார்க்கிறப்போ இந்த ஒரு நிகழ்ச்சியில பேசுவதற்காக இவர் எவ்வளவு மெனக்கெட்டு இருக்கிறான்னு தெரியுது. அவர் இங்கே நிறைவு பேச்சாளராக ரொம்ப அமைதியா இருக்கிறார் ஜான் பெனடிக்ட். புத்ததேவ போஸ் மாதிரி இது எல்லாருக்கும் அது சாந்தமான ஒரு கோலம் வராது. உண்மையிலேயே இத்திரைப்பாடல்லாம் சாதாரணமாக நினைச்சிடாதீங்க. எத்தனை ஆண்டு காலங்க, கிட்டத்தட்ட 30களிலே தொடங்கிய திரைப்பாட்டு பயணம் உடுமலை நாராயணக்கு பாபநாச சிம்மல்ல தொடங்கி வடமொழியை கலந்து எழுதிய அந்த காலகட்டம். வதனமே சந்திர பிம்பமோ மலர்ந்த சரோஜமோ இப்படி எழுதிய காலகட்டம். அதற்கு பிறகு கண்ணதாசன் பட்டுக்கோட்டை வந்தார். கட்டாத கட்டழகு கண்ணா உன்னை காணாத பெண்ணும் ஒரு பெண்ணா. ஹார்மோனிய பெட்டிக்கு அழகு தமிழை கற்றுக் கொடுத்தவர் கண்ணதாசன். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா வைரமுத்து, பழனி பாரதி, அறிவுமதி போன்ற பெருமக்கள் வந்து இன்றைக்கு ஆங்கிலத்தை அவ்வப்போது கலந்து எழுதினால் கூட திரைப்பாடலிலே ஒரு புதுக்கவிதையின் பரிமாணத்தை சேர்த்திருக்கிறார்கள் சொன்னால், இன்றைக்கு எளிதாக தோன்றினால் கூட இந்த பெருமக்கள் பேசக்கூடிய தலைப்பு மிகவும் ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒரு தலைப்பு. இன்றைக்கு நாம் எல்லோரும் ஒன்று கூடி சிந்திக்க வேண்டிய ஒரு தலைப்பு என்று சொல்லி, அண்மையில ஒரு நல்ல தகவல் எனக்கு கிடைத்திருக்கிறது. கடைசியாக கிடைத்த தகவலின்படி பெருமக்களே, நான் சொல்றது கொஞ்சம் கூர்மையாக கேளுங்க. ஒரு சின்ன கணக்கு தான். ஒரு $99 25 பேர் வரைக்கும் கொடுத்துட்டாங்க. $99 25 பேர் கொடுத்து விட்டார்கள். இதுல வந்து 50 பேர் இந்த அரங்கிலே இருந்தேன் இந்த நிகழ்ச்சி முடிவதற்குள்ளாக அவர்கள் கொடுத்தார்கள் என்று சொன்னால், ஒரு புரவலர், ஒரு பெருமகனார் $25,000 தமிழ்நாடு அறக்கட்டளைக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறார். சரியா சொல்லிட்டானா? இந்த அரங்கிலே இப்போ இருந்தே $99 25 பேர் கொடுத்திருக்கிறார்கள். இன்னமும் 25 பேர் கொடுத்தால் அந்த $25,000 கொடுப்பதற்கு ஒரு பெருமகனார் தயாராக இருக்கிறார் என்று சொன்னால், சொல்லிக்கொண்டே இருப்பது எளிது, சொன்ன வண்ணம் செய்வது அரிது என்பதற்கேற்ப அந்த முதல் $99 நான் கொடுத்து தொடங்கி வைக்கிறேன். இங்கே மேடையிலே வந்து அதனை பெற்றுக் கொள்ளுமாறு அருமை நண்பர் டாக்டர் சிவசாயி அவர்களை அழைக்கிறேன்.
எனவே இன்னும் 24 பெருமக்கள் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் தமிழ்நாடு அறக்கட்டளையின் நலப்பணிகளுக்கு $25,000 வந்து சேரும் என்பதனால் இந்த முதல் $99 நான் உங்கள் சார்பாக உங்கள் ஒத்துழைப்போடு இந்த தமிழ்நாடு அறக்கட்டளைக்கு அளிப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தீபா, தமிழ்நாடு அறக்கட்டளையின் சார்பில் தீபா அவர்கள் பெறுகிறார். நல்லதுமா, நல்லதுமா. சரி, விளம்பர இடைவெளிக்கு பிறகு நிகழ்ச்சி இப்போது தொடங்குகிறது. எனவே கூர்மையாக வைத்துக் கொள்ளுங்கள், அவ்வப்போது கைதட்டி ஆரவாரம் செய்யுங்கள், சிரித்து ஒலி எழுப்புங்கள் என்று சொல்லி வாழ்வில் மென்மையும் மேன்மையும் விளங்க பாடியிருப்பதிலே விஞ்சி இருப்பது பழைய பாடலே என்ற அணி தொடங்குகிறது. அதனுடைய தலைவர் டாக்டர் நிர்மலா அவர்கள் பேச வருகிறார்கள். வாங்கம்மா, வந்து பேசுங்க, உங்க கருத்துக்களை சொல்லுங்க.
அமெரிக்க வாழ் தமிழ் மக்களுக்கு மதுரை மகளின் இனிய நடுவர் அவர்களே, இன்றைக்கு என்ன கேள்வி? வாழ்க்கையினுடைய மென்மையை பாட வேண்டும், மேன்மையை பாட வேண்டும், அதிலே விஞ்சி நிற்பவை எவை? பழைய பாடலா புதிய பாடலா என்று நான் ஒரு பாடலை பாடுகிறேன். வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? மாபெரும் வீரர் மானம் காப்போர் சரித்திரம் தனிலே நிற்கின்றார். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. இது புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு மிகவும் பிடித்தமான பாட்டு. கண்ணதாசனுக்கு 54வது பிறந்த நாள் விழா. அன்றைக்கு எம்ஜிஆர் ஒரு டேப் ரெக்கார்டரை கொண்டு வருகிறார். 1980 கொண்டு வந்து இந்த பாடலை ஒலிக்க வைப்பதற்கு முன்பு சொல்கிறார், எனக்கு எப்பொழுதெல்லாம் சோர்வு வருகின்றதோ, எனக்கு வாழ்க்கையில் எப்பொழுதெல்லாம் விரக்தி வருகிறதோ, அப்பொழுதெல்லாம் நான் ஒரு பாடலை அடிக்கடி போட்டு கேட்பேன், அந்த பாடல் தான் இது என்று சொல்லி கண்ணதாசன் பாடிய பாடலை ஒலிக்க விடுகிறார். இந்த பாடலை ஒலிக்க விடுகிறார். இதிலே வருவது போல, வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? மக்களின் மனதில் நிற்பது எது? பழைய பாடலா புதிய பாடலா? நீங்களே நினைத்து பாருங்கள். எது உங்கள் மனதிலே ஆழமாக பதிந்திருக்கும் என்று சொன்னால் பழைய பாடல் தான் பதிந்திருக்கும். நிச்சயமாக எவ்வளவு அருமையான கருத்துக்கள், ஒரு கலாச்சாரம், பண்பாடு, நாகரீகம் மென்மையாக மேன்மையாக எவ்வளவு அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றன அந்த பாடல்களிலே. இன்னைக்கும் பாடல் வருகின்றன. என்ன பாட்டு வருது? டேடி மம்மி வீட்டுல இல்ல, தடை போட ஆளும் இல்ல, விளையாடுவோமாவா புள்ள. என்னையா பாட்டு இது?
நல்லா தானே சொல்லியிருக்காங்க.
நல்லா தான் சொல்லியிருக்கிறாங்க. இதுவா கலாச்சாரம்? அன்னைக்கு ஒரு பாட்டுல மாமா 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 ஏமா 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 ஒரு பாட்டு குமுதத்துல வரும். கட்டுப்பாட்டை மீறாம சட்ட திட்டம் மாறாம காத்திருக்க வேணும் கொஞ்சம் காலம் வரை, பிறகு கல்யாணம் ஆகிவிட்டா ஏது தடை ஏது தடை மாமா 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 சொல்லுவான். ஏன்னா அவனே கேட்பான், சிட்டு போல பெண் இருந்தா சுற்றி சுற்றி வட்டமிட்டு பக்கம் வந்து தென்னை நீ தொடலாமா, தாலி கட்டு முன்னே கை மேலே படலாமா என்று கேட்ட காலம் போய் டேடி மம்மி வீட்டுல இல்லையா, தடை போட ஆளும் இல்லையா, என்னையா கலாச்சாரம் இது டேடி மம்மின்ட்டு. ஒரு ஸ்கூல்ல ஒரு பையன் ஹோம்ஒர்க் செஞ்சுட்டு போல, ஆசிரியர் கேட்கிறாரு, ஏன்பா ஹோம்ஒர்க் பண்ணல? எங்க வீட்டுல யாருமே இல்லை. யாருமே இல்லையா? உங்க அம்மா இல்லையா? இல்ல, எங்க அம்மா வீட்டுல இல்லை. உங்க அப்பா கூட இல்லையா? இல்ல, எங்க அப்பாவும் இல்லை. அப்ப வீட்டுல யார் தான் இருக்கிறாங்க? எங்க டேடியும் எங்க மம்மியும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி கலாச்சாரம் ஆகிவிட்டது நடுவர் அவர்களே. ஒரு காதலை பற்றி பாடணும்னு சொன்னா கூட யாராவது தமிழ்ல நான் உன்னை காதலிக்கேன்னு சொன்னானா I love you love you love you அப்படின்னு ஒரு மலை மேல போல ஏறி நின்று அவ்வளவு சத்தம் போடுறானே தவிர இங்க சரியா ஒழுங்கா காதலை சொல்றானா? கண்ணும் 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 பேசியதும் உன்னாலன்றோ, இன்ப காதல் இசை பாடியதும் நீயே என்றோ. எவ்வளவு அழகா இருக்கு கேட்கறது.
நிர்மலா, ஏன் பாட்டை நிறுத்தி விட்டாய்?
பாத்தீங்களா? இந்த மாதிரி உங்களுக்கே கேட்க தோணுதுன்னா இன்னைக்கும் பாடுறாங்க நடுவர் அவர்களே. கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் காதல் என்று அர்த்தம், இல்லாட்டி அன்பே அன்பே என்னை கொல்லாதே, கண்ணே கண்ணே என்னை கிள்ளாதே, கொல்லாதே கிள்ளாதே, கொள்ளையடிக்கிறது என்னையா இதுவா காதல்? இது எவ்வளவு அழகா இல்லறத்தை பத்தி சொல்லியிருக்கிறாங்க, எவ்வளவு நல்லா சொல்லியிருக்கிறாங்க. அங்கேயும் பாடல் இருப்பாங்க. எனக்கு புதிய பாடல் 5 மணிக்கு சும்மா சும்மா அவளும் நானும் சும்மா சும்மா பார்த்து சிரிச்சா சும்மா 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 சும்மா.
அம்மா டாக்டர் நிர்மலா அந்த பாட்டுல 87 தடவை சும்மா போட்டிருக்கான்.
நடுவர்களே நீ எண்ணி பார்த்துருக்கீங்க பாருங்க.
ஆமா,
அதை சும்மா சும்மா இல்லாம நீ எண்ணி பார்த்துருக்கீங்க பாருங்க.
ஒரு சும்மா பாடல பட்டுக்கோட்டை எவ்வளவு அழகா பாடினாரு தெரியுமா? சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாம ஏர் நடத்தி கம்மா கரைய வசதி கட்டி கரும்பு கொல்லையில வாய்க்கால் வெட்டி சம்பா பயிரை பறிச்சு நட்டு தகுந்த முறையில் தண்ணீர் விட்டு நெல்லு விளைஞ்சிருக்கு வரப்போ உள்ள மறைஞ்சிருக்கு. இது எவ்வளவு இருக்குக்கா கேட்கறது?
காடு விளைஞ்சிடும் மச்சான், நமக்கு கையும் காலும் தானே மிச்சம், கையும் காலும் தானே மிச்சம்.
காலம் வரட்டும் பெண்ணே, நான் பிறகு நிச்சயமாக நான் நாளை நானும் போட போறேன் சட்டம், அது நன்மை புரிந்திடும் திட்டம், நாடு நலம் பெறும் திட்டம், நன்மை புரிந்திடும் திட்டம், நாடு நலம் பெறும் திட்டம் சொல்லுவாரு. யாரு? அந்த படத்துல நடித்த எம்ஜிஆர். அதே போல அவர் முதலமைச்சராக பதவியேற்ற உடனே நீங்கள் நாட்டிற்காக என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்ட உடனே பத்திரிகையாளர் பார்த்து சொல்கிறார், நீங்கள் நாடோடி மன்னன் படத்திலே வருகின்ற அந்த பாடலை பாருங்கள் என்கிறார். என்னென்றால், நாளை நானும் போட போறேன் சட்டம், நாடு நலம் பெறும் திட்டம், நன்மை புரிந்திடும் திட்டம்னு அழகா எந்த காலத்துக்கும் பொருந்தக்கூடிய அருமையான பாடலை பாடி வச்சாங்க. அதை விட்டுட்டு இன்னைக்கு வந்து சின்ன வீடா வரட்டுமா, பெரிய வீடா வரட்டுமா, மேஸ்திரிக்கு எந்த வீடு பிடிக்கும் சொல்லுங்க.
அதை விட போன வாரம் தான் ஒரு தொலைக்காட்சியில அந்த படத்தை போட்டாங்க.
ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா?
அந்த 2.5 மணி நேர படத்துல எவ்வளவு பாட்டு இருக்கும், எவ்வளவு காட்சி இருக்கும், இதைத்தான் திரும்ப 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 போட்டாங்க.
நடுவர்களே, அந்த காலத்திலே கலாச்சாரம் பண்பாடு மாறாம ஒரு 28 நாட்களிலே படப்பிடிப்பு முடித்து ஒரே செட்டாக போட்டு எடுத்த நெஞ்சில் ஒரு ஆலயம் படத்திலே ஒரு பாட்டு வரும். தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா, தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கை தொடலாமா, ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா, ஒரு மனதில் ஒரு முறைதான் பழகும் உறவல்லவா. இது எப்படி இருக்கு? சின்ன வீடு எப்படி இருக்கு? யோசனை பண்ணி பாருங்க. கருத்தளவில் எந்த பாடல் நிற்கும், எது மனதிலே பதிய வேண்டும், எந்த நாகரிகம் சென்று சேர வேண்டும், நினைத்து பாருங்கள். காதல சொன்னான், நான் காதல் என்னும் கவிதை சொன்னேன் கட்டிலின் மேலே, அந்த கருணைக்கு நான் பரிசு தந்தேன் தொட்டிலின் மேலே. கேட்கறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு. ஆனா அது இந்த மாதிரியா இன்னைக்கு வர்ற பாட்டு நினைச்சு பாருங்க. சின்ன ராசாவே சித்தரும்பு என்ன கடிக்குது.
என்ன உன்னை சேராமே ராத்திரி துடிக்குது. என்னையா
கரெக்டா தானே இருக்கு, கடிக்குது அப்புறம் துடிக்குது.
ஆஹா, என்ன இயைபு, என்ன இயைபு, இயைபு துறைன்னு நீங்கனாலும் சொல்லிக்கலாம். நடுவர்களே, நல்ல கல்யாண பரிசுலே ஒரு பாட்டு வரும். வாடிக்கை மறந்ததும் ஏனோ என்னை வாட்டிடும் கேள்விகள் ஏனோ, நெஞ்சில் இனித்திடும் உறவை இன்பம் என்னும் உணர்வை தனித்து பெற முடியாது. எப்படி சொல்லியிருக்காங்க, எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க. நான் கருங்கல் சிலையோ காதல் எனக்கு இல்லையோ வரம்பு மீறுதல் முறையோ. இப்படி கேட்டா எப்படி இருக்கு? இது மாதிரி இந்த மாதிரி சொன்னா எப்படிங்க இருக்கு? ஒரு தன்னம்பிக்கையை ஊட்டக்கூடியதாக அந்த காலத்து பாடல்கள் இருந்தன. ஒரு எழுச்சியை, ஒரு விழிப்புணர்ச்சியை உண்டு பண்ணக்கூடிய பாடல்களாக இருந்தன. ஒரு பாடலை சொல்கிற போதே உண்டு உண்டு என்று நம்பி காலை எடு, இதை உன்னை விட்டால் இது கவலை விடு, ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோளை நிமிர்த்து அதில் வெற்றி உன்னை தேடி வரும் மாலை தொடுத்து இருப்பாங்க. ஒரு தன்னம்பிக்கையை ஊட்டக்கூடியதாக. சின்ன பயலை சிறுவர்கள், இன்றைய சிறுவர்கள் தான் நாளைய தலைமுறையை உருவாக்கப் போகின்றவர்கள். நாளைய இளைஞர்களாக, நாளைய தலைமுறையினராக, நாளை வழிநடத்தி செல்லக்கூடிய நாட்டை உருவாக்கக்கூடியவர்களாக இருக்கின்றவர்கள். அவர்களுக்கு என்ன மாதிரியான அறிவுரைகளை சொல்ல வேண்டும், குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும், எத்தனை பாடல்களை பாடியிருக்கிறார்கள் அந்த காலத்திலே. பட்டுக்கோட்டை அருமையாக பாடுவார்.
டாக்டர் நிர்மலா முடிச்சு.
என்ன நடுவர் அவர்களே சொல்கிறீர்கள்? சின்ன பையில ஒரு ஜெயலலிதாவுக்கு பிடிச்ச ஒரு பாட்டு மட்டும் சொல்லிடுறேன். ஜெயலலிதா ஒரு பேட்டியில சொன்னாங்க, ரொம்ப அருமையா, நான் எந்த
உங்க பக்கத்து வீடாமா?
என்ன
இல்ல ஜெயலலிதாங்கிற உங்க பக்கத்து வீடான்னு
தமிழ்நாட்டினுடைய மீண்டும் முதலமைச்சராக ஆறாவது முறை முதலமைச்சராக இருக்கின்ற ஆறாவது முறை தானே ஆகி இருக்கின்ற ஜெயலலிதா அவர்கள் சொன்னார்கள், நான் முதல் முறையாக இந்த பாட்டை கேட்கின்ற போது என்னை மிகவும் கவர்ந்த பாடல். அதற்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் கேட்கின்ற போது இது என்றும் என்னுடைய மனதிலே நிலைத்து நின்று கொண்டிருக்கிறது என்று மிக அருமையாக சொன்னார். சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா, அந்த பாட்டுல சொல்வார். குழந்தைகள் எப்படி இருக்க வேண்டும்? ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதாண்டா வளர்ச்சி. உன்னை
நல்லா பேசிக்கிட்டு இருந்தாங்க, என்னைய பார்த்து பாடினாங்கன்னு என்ன அர்த்தம்?
நடுவர், நான் உன்னையா சொன்னேன், பொதுவாக சொல்றேன், சிறுவர்களை பார்த்து சொல்றேன். உங்களை சொல்வேனா? நீங்க நல்ல அருமையான நடுவர், என்னதான் இருந்தாலும் அகத்திய முனிவர் போல இருந்தாலும் கூட அறிவு கொஞ்சம் அதிகம்ங்கிறதுனாலதான் மதுரையில இருந்து உங்களை வரவழைச்சிருக்காங்க. உங்களை சொல்வேனா நடுவர் அவர்களே? அதுல வர்றதை சொல்றேன். அதுல ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி. உன்னை ஆசையோடு ஈன்றவளுக்கு அதுவே நீதரும் வளரும் மகிழ்ச்சி. நாளும் ஒவ்வொரு பாடம் கூறும் காலம் தரும் பயிற்சி.
உன் நரம்போடுதான் பின்னி வளரணும் தன்மான உணர்ச்சி. எவ்வளவு அருமையா சொல்லி வச்சிருக்கிறாங்க. மனிதனாக வாழ்ந்திட வேண்டும் மனதில் வையடா தம்பி, மனதில் வையடா, வளர்ந்து வரும் உலகத்துக்கே நீ வலது கையடா, நீ வலது கையடா. எவ்வளவு அருமையா சொல்லியிருக்காங்க. குழந்தையாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி, இல்லறமாக வேண்டாம் இருந்தாலும் சரி, நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும். இது யாருக்காவது பிடிக்காம இருக்குமா? சொல் என்றும் மொழி என்றும் பொருள் ஒன்றும் இல்லை, பொருள் ஒன்றும் இல்லை, சொல்லாத சொல்லுக்கு விலை ஏதும் இல்லை. இவ்வளவு அருமையான கருத்துக்கள். மனதாலும் நினைவாலும் தாயாக வேண்டும், நானாக வேண்டும், மடி மீது விளையாடும் சேயாக வேண்டும், நீயாக வேண்டும். ஒரு காதலை இதை விட எப்படிங்க சொல்ல முடியும்? இல்லறத்தை, கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய அன்பை எப்படி இதை விட அழகாக புலப்படுத்த முடியும்? அதை விட ஒன்று கண்ணதாசன் அருமையாக சொல்லியிருப்பார். எத்தனை உறவுகள் வந்தாலும், நேற்று நாடகம் பார்த்திருப்பீங்க, எத்தனை பேரும் ஒரே ஒரு கருத்து மட்டும் சொல்லிடுறேன்.
டாக்டர் நிர்மலா.
ஆலம் விழுதுகள் போல் உறவு ஆயிரம் வந்தும் என்ன, வேறென நீ இருந்தாய் அதில் நான் வீழ்ந்து விடாதிருந்தேன் என்று அந்த ஆண்மகன் பாடுகிறானே, அந்த உணர்வு இங்கு இருக்கக்கூடிய 60 வயதை தாண்டிய ஒவ்வொருவருடைய மனதிலும் இருக்கின்றது என்று சொன்னால், அப்பொழுது பழைய பாடல் கூறுகின்ற கருத்துக்கள் தானே இருக்கின்றன. சுருக்கமாக சொல்ல போனால் நடுவர் அவர்களே, எப்பொழுதுமே பழைய பாடல்கள் என்பவை என்றும் நிலைத்து நிற்கின்ற இட்டர்னல் சொல்வார்களே, என்றும் நிலைத்து நிற்கக்கூடியவை. நீங்க நினைச்சு பாருங்க, கொலவெறி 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 இன்னைக்கு பாடிட்டு இருக்கோமா? அது சீசனல், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இன்னைக்கு என்ன பாட்டு வருதோ அதான் பாடிட்டு இருப்பாங்க. அது பழைய பாட்டு இட்டர்னல், புதிய பாட்டு சீசனல். பழைய பாடல் இமை துடிப்பு ரொம்ப முக்கியம்தான். பழைய பாடல் இதய துடிப்பு, புதிய பாடல் இமை துடிப்பு. இமை துடிப்பு இல்லாமல் இருந்து விடலாம், இதய துடிப்பு இல்லாமல் இருந்தால் என்ன ஆகும் நினைத்து பாருங்கள். இன்னொரு உண்மையும் சொல்லுகிறேன். நாம் மேலே அணிகிறோமே துண்டு, துண்டு அழகுக்காக ஒரு கௌரவத்துக்காக அணிகிறோம். மேலே போடுகின்ற துண்டை போன்றதான் புதிய பாடல். ஆனால் மானம் காக்கின்ற வேட்டியை போன்றவை பழைய பாடல். அதனால் மக்களின் மனதிலே என்றென்றும் நிலைத்து நிற்கக்கூடியவை பழைய பாடல்களே, பழைய பாடல்களே, பழைய பாடல்களே என்று சொல்லி நல்லதொரு தீர்ப்பை வழங்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு நடுவர்களே, எனக்கு பிறகு நேரம் இருக்குமோ, மீண்டும் தொகுப்புரை சொல்ல முடியுமோ முடியாதோ எனக்கு தெரியாது. அதனால் நான் இப்பொழுதே சொல்லிவிடுகிறேன். நீங்கள் மதுரையிலிருந்து வந்திருக்கிறீர்கள். மதுரையிலே தவறான தீர்ப்பு வழங்கிய பாண்டிய மன்னனுக்கு என்ன தண்டனை என்பதை மட்டும் சற்று நினைவிலே வைத்திருந்து தீர்ப்பை கூறுங்கள் என்று அவர்கள் சார்பில் உங்களை கேட்டுக்கொண்டு பழைய பாடலே என்று மீண்டும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அருமையா பேசுறாங்க. என்ன நல்லா பேசிக்கிட்டே வந்தாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா கடைசியில தான் ஒரு இக்கண்ணா வச்சுட்டாங்க. நீங்க மதுரையில இருந்து வந்திருக்கீங்கன்னா நீங்க கீழே இருந்து எவ்வளவு ஆரம் அடுத்தவன் எக்கேடு கெட்டாலும் நமக்கு நல்லா இருந்தா சரிங்கிற மாதிரி என்ன இருக்குது. இதை பார்க்கிறேன். சிவா வாங்க சிவா, ரெண்டுல ஒன்று பாத்துறோம். ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்க்கிறேன், நிர்மலா பேச்சை யார் ரசிச்சு கேட்கிறான்னா சிவா தான் கேட்கிறாரு. வாங்க, புதிய பாடலை என்று பேசுவதற்கு அந்த அணியின் தலைவர் அருமை நண்பர் சிவா.